என்ன சாப்பாடு சார் இது?
இது சிக்கன் பிரியாணி போட்டுறாங்க.
எங்கே இருக்குது சார்? அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இது வந்து எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு.
ஆ.
சைவால் பின்னாடி.
இல்லை, ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தானாங்க. தொட்டுக்கெல்லாம் என்ன கொடுக்குறாங்க சார்?
தொட்டுக்கு ஆனியன் கொடுக்குறாங்க.
ஆ.
கத்திரிக்காய் காலி ஆயிடுச்சு.
என்ன ஐட்டம் சார் இது?
Chicken 65 sir.
பெரிய விஷயம்.
ஓ, ஓகே.
அவங்களால முடிஞ்சாலும் நாலு பேர் பசி ஆத்துறாங்க.
ஒரு காலத்தில் என்னோட உணவே ஒரு டீ, ரெண்டு பட்டர் பிஸ்கெட்டு, அதுதான் உணவாக இருந்தது.
ஓகே.
அந்த இன்னைக்கு ஏன் எல்லாருக்கும் நம்ம செய்யக்கூடாத அந்த எண்ணம் தான். 200 நபர்கள் கொடுத்துட்ருக்கோம், 300 நபர் கொடுத்துட்ருக்கோம். கூடிய விரைவில் அது 1000 நபர்கள் கொடுக்கணும் தான் ஆசை. அந்த ஆசை எப்படியாவது கொடுத்துருவேன்.
Thanks. நான் போதும், போதும், போதும்.
சாப்பாடு வந்து இப்போ கொடுக்குறது எவ்வளோ செலவாகும் சார் அதுக்கு?
நான் செலவு பார்க்கறது இல்லை சார். ஏன்னா உணவு என்பது அந்த செலவை பார்த்தோன்னா அடுத்த வாட்டி நம்ம கொடுக்க முடியாத ஒரு எண்ணம் உருவாயிடும். அதனால் இன்னைக்கு வரைக்கும் அக்கௌண்ட்ஸில் அந்த செலவு மட்டும் நான் காட்ட வேணாம்னு சொல்லியிருக்கேன்.
ஆ.
ஃப்ரீயாக போனாங்க, ஏதோ தாங்க போனாங்க.
ஆ.
நல்லா குவாலிட்டியாக போடுறாங்க.
நல்லா குவாலிட்டி டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்களா?
பிரியாணி, சிக்கன் 65 கொடுக்குறாங்க.
சிக்கன் ஆ.
தயிர் பச்சடி.
நான் வந்து ஒரு நல்ல பிரியாணி கொடுக்கறதுக்கு என்ன காரணம் வரும்?
<laughs> எல்லாருக்குமே ஒரு நாள் நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசை இருக்கும்ல சார். சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாருமே சாப்பிட்டு தான் இருக்காங்க. ஏன் ஒரு வாட்டி ஒரு நாள் மாதத்துக்கு ஒரு நாள் பிரியாணி கொடுக்கலாமே, ஒரு சிக்கன் கொடுக்கலாமே, ஒரு முட்டை கொடுக்கலாமே, ஏன் கொடுக்கக்கூடாது? அவ்வளோதான். நம்மளும் நம்ம வீட்டில் சாப்பாடு அதான் சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் என்னோட வீட்டுக்கு இங்கேருந்து சாப்பாடு போவோம்.
ஓ, இங்கேருந்து.
வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை சமையல் செய்யக்கூடாது, இங்கேருந்து சாப்பாடு போவோம். என்ன சாப்பாடு கீழே கொடுக்கணும் அதே சாப்பாடு தான் இங்கே இருக்க அத்தனை பேருமே சாப்பிடணும். இன்க்ளூடிங் நானும் அதே தான் சாப்பிடுவேன், எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் அதே தான் சாப்பிடுவாங்க.
ஓ, அதை ஒரு பிரின்சிபலாக வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார். சாப்பாடு என்றைக்கும் வேறு ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுக்கக்கூடாது. ஒரே சாப்பாடு தான். அது எந்த சாப்பாடாக இருந்தாலும் அதுதான். வீட்டுக்கும் அதான் போகணும், எனக்கும் அதான் வரணும்.
நீங்கள் ஆ.
சாப்பாடுலாம் நல்லா இருக்குது, எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும் இல்லை.
சூப்பரா இருக்கு. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை போடுறாங்க.
போடுறாங்க. இது எப்படி சார் இது ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா, எப்படி காசா சார் இது?
சாப்பாடு வந்து வாரம் வாரம் ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
ஆ.
சாப்பாடு அருமையா இருக்குது.
ஆ. அருமையாக.
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. யாரு குவாலிட்டிலாம் நல்லா அருமையா இருக்குது.
குவாலிட்டி டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது சார்?
எந்த குறையும் கிடையாது.
ஆ, குறையும்.
பக்காவா இருக்கு.
என்ன சாப்பாடு சார் கொடுக்குறாங்க அது?
இன்னைக்கு வந்து சிக்கன் அவங்க கூப்பிட்டு கொடுக்குறாங்க.
ஜாதி மதம் அது அப்படின்னு என்ன கேட்குறாள் சார். நம்ம அதெல்லாம் பார்க்கக்கூடிய நபரே இல்லை.
ஓகே.
இன்னைக்கு மனுஷால பார்க்கலாம், அவ்வளோதான். மனிதர், நல்ல மனிதரை பார்க்கலாம், அவ்வளோதான்.
மனிதன்.
மனித நேயம் தான் சார் முக்கியம். ஜாதி மதம்லாம் நம்மளுக்கு எதுக்கு சார்?
இது எப்படி சார்?
சாப்பாடு இது வந்து 10 பேருக்கு நல்லா புண்ணியம் செய்கிறாங்க.
சாப்பாடு ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா சார்? இது காசா ஃப்ரீயா சார் இது?
ஃப்ரீ தான் சார்.
ஃப்ரீ தானா? எப்படி டெய்லி கொடுப்பாங்களா?
ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்றாங்க.
ஆ.
நாங்களும் பசியார சாப்பிட்றோம், மற்றவங்களும் சாப்பிட்றாங்க.
ஓகே. ம்.
இது ஏற்பாடு செய்வதற்கு அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கொடுக்குறாங்களா காசாண்ணா இது?
சாப்பாடு நீங்கள் எங்கே ரெடி பண்ணுறீங்க? இந்த குவாலிட்டி எல்லாம் வந்து எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு தனியாக ஒரு டீம் இருக்காங்க சார்.
ஆ, டேஸ்ட்டு குவாலிட்டி எல்லாம்.
ஆமாம், குவாலிட்டி அவங்க ஒவ்வொன்றுத்தையும் அவங்க செக் பண்ணிவிட்டு அதை டேஸ்ட்டு பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணி கொடுப்பாங்க. தவிர சார், நம்ம 1 மணிக்கு சாப்பாடு கொடுக்குறோன்னு தெரிஞ்சிருச்சு, 12:30 மணிக்கு வந்து நிற்கிறாங்க.
ஓகே.
அப்போ அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இங்கே சாப்பாடு கொடுக்குறாங்கன்றது.
ஓ,
யாருன்னா இல்லை சார், யார் வந்தால் சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம்.
மற்றவங்களோட குடும்பத்தை நம்ம டேக் ஓவர் பண்ண நம்ம அதை ஊர் பழமொழி சொல்லுவாங்க, ஊராம்புள்ள ஊட்டி வந்தால் தாம்புள்ள தானாக வளரன்ற மாதிரி. கூட இருக்கும் குடும்பத்தை நம்ம பார்த்துட்டு நம்ம குடும்பம் நல்லாவே இருக்கும் சார்.
சூப்பர். குவாலிட்டி டேஸ்ட் எப்படி இருக்கு? அச்சாவா? எப்படி ஃப்ரீயா காசா இது? Free free.
சேவை செய்கிறதுக்கும் எவ்வளோ வந்து விஷயம் இருக்குது. ஆனால் வந்து ஏன் நீங்கள் சாப்பாடு கொடுக்கணுன்ற உங்களுக்கு தோணுச்சு? இதுக்கு என்ன ரீசன்?
சேவை என்பது நம்ம ஒரு சேவை செய்யணும், அது தேவைப்பட்டவங்க அந்த சேவையை வாங்கிப்பாங்க சார்.
ம்.
எல்லாருக்கும் அந்த சேவை செய்ய முடியாது.
ஆ.
ஆனால் உணவு வந்து எல்லாருக்குமே நம்ம கொடுத்தே ஆகணும்.
ம்.
எவ்வளோ பேர் ஒரு வேளை உணவு நல்ல உணவு இல்லாமல் தவிக்கிறாங்கன்னு தெரியும்.
ஓகே.
அதனால் உணவை கொடுப்போன்னு தான் மிக சிறப்பான விஷயம் சார்.